ஹாய் மக்களே, welcome to my Pattu channel. இன்றைக்கி ஒரு குட்டி விலாகு. ஏன் அப்படின்னா ஒரு சோகமான விலாகு. வாங்க போயிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்மளோட கேப்டன் ஆக்டர் விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த இறப்பு செய்தி வந்து தமிழ்நாடுல வெளிநாட்லேயும் நிறைய பார்த்தேன்னா, சோஷியல் மீடியாவை திறந்தாவே அவர் தான். எனக்கு வந்து அவர் இறந்தப்ப கூட எனக்கு வந்து ஓ ஓகே, மனுஷன் மக்களுக்கு ஏதோ நல்லது செய்ய நினச்சாரு, பட் கடவுள் வந்து கொடுத்து வைக்கல அப்படி தான் நினச்சேன். ஆனால் சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எது திறந்தாலும் அவரோட இதுதான். அப்போ தான் பார்த்தேன் நான், என்னடா ஒரு ஆக்டரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. என்ன சொல்கிறது, கட்சியில் இருக்கிறாங்க, மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க, எல்லாம் ஓகே அப்படி தான் நினச்சிட்ருந்தேன் நான். அப்புறமா அந்த பார்க்க பார்க்க இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்காரான்றப்ப எனக்கே வந்து எப்படியாச்சும் அவரை பார்த்துடணும் அப்படின்ற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகிடுச்சு. வந்து அவ்வளோ மக்கள் அழுகுறாங்க, என்னடா ஒரு மனுஷன் இவ்வளோ எப்படி அழ முடியும் சும்மா அப்படின்னு நான் ரொம்ப வந்து இது பண்ணேன். அப்புறமா அன்றைக்கி ஃபுல்லாக அவரோட வீடியோ அவரோட இது தான் பார்த்துட்ருந்தேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட அடம் பிடிச்சி அன்றைக்கி நான் போனேன். பட் ஆனால் சரியான க்ரௌடு, நீ போவ, என்னை பாதியிலே கூட்டிகிட்டு வந்துட்டார். என்னால் அன்றைக்கி பார்க்க முடியல அவரை. பார்த்துடணும் ஏன் அப்படின்னா பரவாயில்ல, இவ்வளோ நல்ல விஷயமா, அவ்வளோ போல்டாக, வாவ், நானே ஆச்சரியப்பட்டேன். எந்த ஒரு டெத்துக்கும் நான் இப்படிலாம் ரியாக்ட் பண்ணதே கிடையாது. என்னன்னு தெரியல. ஸோ அதை தொடர்ந்து தான் நம்ம இப்போது என்ன அப்படின்னா, இன்றைக்கி மழை, மண்டே மழை. ஸோ ஹஸ்பண்ட் லீவு, அவர்கிட்ட கெஞ்சிட்டு ப்ளீஸ் போயிட்டு பார்ப்போம், அவரோட அந்த இதையாச்சும் பார்ப்போம், அந்த அடக்கம் பண்ணிகிட்ருக்க அந்த இதையாச்சும் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவரை கட்டாயப்படுத்தி ஒரு வழியாக கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம், நம்ம போகிறோம், அங்கே போயிட்டு பார்ப்போம் என்னன்ட்டு.
வந்துட்டேன் மக்களே, வந்துட்டேன். இந்த ஓம் சக்திக்கு மாலை போட்டவங்கெல்லாம் வந்து சாரை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அப்படியே வாங்க உள்ளே போவோம். அந்த இப்போ கூட அந்த க்ரௌடு இருக்குது, போலீஸ்லாம் வந்து இப்போ ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். அங்கே அந்த முன்னாடி எவ்வளோ போட்டு வச்சுருக்காங்க அந்த கம்பி, க்ரௌடு எனி டைம் இருந்துக்கிட்டே இருக்கு மக்களே.
சாரோட அந்த இதை பார்த்துட்டு உள்ளே போயிட்டு அறியாமலே என் கண்ணில்
வாங்க உள்ளே போவோம். எனக்கு அது வரைக்கும் எனக்கு யாருமே கண்டுபிடிக்கல.
ஒரு 5 செகண்ட் கண்ணை நல்லா சிரிச்சுட்டு உள்ளே போய் அலோ பண்ணுறாங்களோன்னு நான் தான் போகல.
ஸோ ஏன்னா அப்படி அழுகுறாங்க ஜனங்க, அழுகுறாங்க அவங்கள பார்க்க முடியல என்னால்.
உள்ளே போனால் எங்கே ஒரு மாதிரி ஆகிடுவேனோன்ட்டு நான் போகல. வெளில போகிறேன், எல்லாரும் வந்து இருக்காங்க.
இப்படி இருக்கா இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், லேடிஸாக இருக்கட்டும், சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் பின்னாடி அப்படியே அழுகுறாங்க. இன்னமும் அந்த அந்த கண்ணீர், அந்த சவுண்டு, அப்பா வேறு லெவல் சார். ஆனால்
கண்ணம்மாள் தெரு சாலிகிராமமா?
அப்படியே அவரை தொட்டு கும்பிட்டு பேக் சைடில் இன்னும் க்ரௌடு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. மக்கள் பார்த்திங்களா, அவரோட மன்றம் பக்கத்தில் இருக்குது. ஸோ நான் அப்படியே பார்த்துட்டு அவ்வளோதான் வெளியே கிளம்பிட்டேன். அவரோட அந்த இதெல்லாம் நின்று படித்தேன். அதெல்லாம் படிக்க படிக்க ஓகே.
போயிட்டு வந்துட்டோம். நம்ம மதியானம் ஒரு 2 மணிக்கு என்னவோ கிளம்புனேன். ஸோ போய் பார்த்துட்டு எனக்கு அப்படியே என்னையே அறியாமல் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. இவ்வளோ மக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க அவரை பார்க்க. என்ன சொல்கிறது, அந்த விளக்கு நான் டெய்லியும் அவரோட அப்டேட்லாம் பார்ப்பேன், அவங்க என்ன பண்ணுறாங்க அங்கே போயிட்டு அப்படின்ட்டு. போயிட்டு பார்த்துட்டு ரிட்டன் வந்துட்டேன். இப்படி ஒரு மனுஷனா, என்ன சொல்கிறது, ரியலி கிரேட். நிறைய பேர் அவருக்கு மேபி எனக்கு தெரியல ஏன் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, மேபி உங்களால் நீங்கள் அவரை நேசிச்சிட்ருப்பீங்க, நேசிக்கிற சிலர் இருப்பாங்க. ஸோ அவங்களால போய் பார்க்க முடியாது. நான் இங்கே சென்னையில் இருக்கிறதுனால நானும் போய் பார்த்தேன். இதே நானும் ஊரில் இருந்திருந்தால் கண்டிப்பாக என்னால் வந்திருக்க முடிஞ்சிருக்காது. போயிட்டு பார்த்தேன். அங்கே போயிட்டு நிற்கிறேன், அவ்வளோ ரஷ்ஷு. அங்கேயும் போலீஸ் பாதுகாப்பு, ஒன் பை ஒன்னாக தான் விடுறாங்க. சரியான ரஷ் தான். அப்படியே ஜனங்கள்லாம் அழுகுறாங்க அப்படியே. அவர் இறந்து கூட ஆயிடுச்சு ஓகே, பட் வாழ்ந்தா அப்படி வாழணும்யா. செம்ம, really very very great man captain Vijayakanth. உண்மையாகவே நான் தலை வணங்குறேன். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஓகே, அதெல்லாம் ஓகே, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னையே அறியாமல் என் கண்ணு கலங்குச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக அவரோட இதுதான் எடுத்து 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 பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஆசை அவர் போய் அதே அந்த இதையாச்சும் நம்ம பார்த்துட மாட்டோமா அப்படின்ட்டு. லாஸ்ட் டைமில் கூட போனேன், பட் பயங்கர ரஷ்ஷு, வீட்டுக்கு போக முடியாது நீ வந்துடு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால் என்னால் போக முடியல. எப்படியோ போய் பார்த்துட்டேன்.
பார்த்துட்டு அவரை தொட்டு கும்பிட்டு வந்துட்டேன். ஓகே, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே மக்களே, இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதான் சின்ன விலாக் மாதிரி எடுத்தேன். அது அங்கே போகணுன்றதுக்காகலாம் நான் வீடியோ எடுக்கலை, எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது. சரி, இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே தான் நான் வீடியோ எடுத்தேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. இதை வந்து நான் எடுத்துப்போம் அப்படிலாம் நான் ஆசைப்படலை. ஓகே, எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய் மக்களே. இன்னொரு விலாகில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.